அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சீத்தலி பிராணாயாமா அப்புறம் சீத்காரி பிராணாயாமா பற்றி பார்க்க போகிறோம். எதுக்கு இந்த பிராணாயாமாவை நம்ம கற்றுக்கணுன்னா, இப்போ கோடை வெப்பம் வந்து ரொம்ப கடுமையாக நம்மளை தாக்குது. அந்த கோடை வெப்பத்திலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கணுன்னா நம்மளோட உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அதுக்காக நம்ம வந்து நிறைய தர்பூசணி பழம், அப்புறம் கிர்னி பழம், அப்புறம் வந்து மாதுளை, இந்த மாதிரி நிறைய பழங்கள், குளிர்ச்சி தரக்கூடிய பழங்கள், அப்புறம் இளநீர், இந்த மாதிரி நிறைய நம்ம சாப்பிட்டு வந்து உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறோம். இது மட்டுமே போதுமானு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போதாது. இது தவிர நம்மளுடைய உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த சீத்காரி பிராணாயாமாவும் சீத்தலி பிராணாயாமாவும் பெரிதும் உதவும். சரி, இந்த மூச்சை வந்து நம்ம பயன்படுத்தி எப்படி நம்ம உடம்பை வந்து குளிர்ச்சியாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சுவாசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய சுவாசம் வந்து அடி ஆழம் வரைக்கும் வந்து போகணும். உங்களுடைய நுரையீரல் முழுமையாக வந்து நிரம்பி முழுமையாக வந்து காலியாகணும். அந்த மாதிரி தான் சுவாசிக்கணும். இதுக்கு பேர் வந்து யோஜிக் பிரீத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்குன்னு தனி பயிற்சிகள்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பிறகு சொல்லித்தரேன். இப்போ வந்து நம்ம முக்கியமாக இந்த கோடை வெப்பத்திலிருந்து நம்ம எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்க, இந்த சீத்தலி பிராணாயாமா செய்கிறது மூலமாக உங்களுடைய நரம்பு மண்டலம் வந்து குளிர்ச்சி அடையுது. உங்களுடைய நரம்புகளை வந்து நீங்கள் குளிர்ச்சியாக வச்சுக்க முடியும். உங்கள் நரம்புகள் குளிர்ச்சி ஆகிறது மூலமாக உங்களுடைய ரத்தமும் வந்து குளிர்ச்சி ஆகிட்டு உங்களுடைய எல்லா செல்களும் வந்து குளிர்ச்சி பெறும். அதனால் உங்களுக்கு அதிக புத்துணர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோடை வெப்பத்தில் தாகம், எவ்வளோ தண்ணி குடித்தாலும் வந்து தாகம் அடங்கவே அடங்காது, சரியாக பசிக்காது, சரியாக தூக்கம் வராது, உடம்பெல்லாம் வந்து எரிச்சலாக இருக்கும், நிறைய வந்து வேர்வை வெளியேறி நம்ம டீஹைட்ரேட் ஆகும். இதெல்லாம் இருந்தெல்லாம் வந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சீத்தலி பிராணாயாமாவும் சீத்காரி பிராணாயாமாவும் செஞ்சோம்னா நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு காற்றை வந்து உள்ளே இழுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மூச்சை உள்ளே இழுத்தோம்னா நம்மளுடைய வயிறு வந்து வெளியில் வரணும். சில பேர் வந்து மூச்சை உள்ளே இழுக்கும்போது வயிறு உள்ளே போகும், மூச்சை வெளியில் விட்டாங்கன்னா வயிறு வெளியில் வரும். இந்த மாதிரி தவறான முறையில் வந்து அவங்க சுவாசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, மூச்சை இழுக்கும்போது நம்ம வயிறு வெளியில் வருதா, மூச்சை வெளியில் விட்டால் நம்ம வயிறு உள்ளே போகுதா அப்படின்னு சொல்லி கவனிக்கணும். அது முதல்ல கவனிச்சுக்கங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை ரிவர்ஸில் போயிட்டு இருந்ததுன்னா அதை மாற்றிக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ மூச்சை நம்ம உள்ளே இழுக்கும்போது நம்மளுடைய உடல் எப்படின்னா எல்லா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து அது அப்படியே விரிவடையணும். இது ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பாம்பு சுவாசிக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பாம்பு சுவாசிக்கும் போது அதனுடைய உடம்பு முழுமையாக அப்படியே விரிஞ்சு அப்படியே சுருங்கும். அதை பார்த்துருப்போம் இல்லைங்களா? அதே போல் தான் இப்போ நம்ம மூச்சை உள்ளே இழுத்தோம்னா நம்மளுடைய வயிறு சுற்றி எல்லா பக்கமும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அப்படியே விரிவடையணும், அப்படியே சுருங்கணும். இதுதான் வந்து சரியான சுவாச முறை. இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஆக்சிஜன் உங்கள் உடம்புக்கு கிடச்சி நீங்கள் அதிக புத்துணர்ச்சி அடைவீங்க.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது இந்த சீத்தலி பிராணாயாமம் செய்கிறது மூலமாக என்ன ஆகும்னா, உங்களோட கோடை வெப்பத்தில் உங்கள் உடம்பு வந்து அதிகப்படியான உஷ்ணமாகுது இல்லைங்களா, அதிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். சரி, இப்போ முதல்ல நம்ம சீத்தலி பிராணாயாமம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு உங்களுக்கு எது சௌகரியமான ஒரு ஆசன நிலை இருக்கோ அதில் நீங்கள் அமர்ந்துக்கலாம். உங்களுடைய கைகளை வந்து சின்முத்திரை இல்லை உங்கள் ஞான முதிரை ஏதோ ஒன்று, உங்களுக்கு எது வந்து சுலபமாக வருதோ அதில் வச்சுக்கோங்க. உங்களுடைய நாக்கை வந்து ஒரு குழல் போல் மாற்றி அந்த குழல் மூலமாக உங்களுடைய சுவாசத்தை வந்து நீங்கள் இழுக்கணும். அதாவது வாய் வழியாக உட்சுவாசத்தையும் மூக்கு வழியாக வந்து வெளி சுவாசத்தையும் செய்யணும். வாய் வழியாக உட்சுவாசம் செய்யும்போது பார்த்திங்கன்னா நாக்கை குழல் போல் மடித்து அந்த குழல் மூலமாக காற்றை வந்து ரொம்ப மெதுவாக இழுக்கணும். அப்படி மெதுவாக நீங்கள் இழுக்கும்போது உங்களுடைய நாக்கில் இருக்கிற அந்த ஈரப்பதமும் உங்களுடைய உள் வாயில் அந்த மேல் அன்னம் இந்த இடத்தெல்லாம் இருக்கிற அந்த ஈரப்பதம் என்ன செய்யும்னா அந்த காற்றை வந்து குளிர்ச்சி அடைய செய்யும். அந்த குளிர்ச்சியான காற்று உள்ளே போகும்போது உங்கள் நுரையீரல் வந்து அந்த குளிர்ச்சியான காற்றை எடுத்து அதை வந்து நரம்புகளுக்கும் ரத்தத்தின் மூலமாக வந்து மற்ற எல்லா செல்களுக்கும் வந்து அந்த குளிர்ச்சியை வந்து பரப்பும். இதை தான் நீங்கள் செய்ய போகிறது. சரி, இப்போ அந்த பயிற்சி எப்படின்னு பார்ப்போம். முதல்ல உங்களுடைய நாக்கை வந்து குழல் போல் நீட்டை கற்றுக்குங்க. இப்போ நான் அந்த பயிற்சியை செய்கிறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்து அதே போல் தொடருங்க. முதல்ல நாக்கை வந்து குழல் போல் நீட்டணும். கண்களை வந்து மூடிக்குங்க. இப்படி தொடர்ந்து வந்து ஒரு பன்னிரெண்டு முறை செய்யலாம், இல்லை இருபத்தி நாலு முறை செய்யலாம், இல்லை முப்பத்தாறு முறை செய்யலாம். அது உங்களுக்கு எவ்வளோ வந்து உங்களுடைய உடம்பு குளிர்ச்சி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு செய்யலாம். இதை பார்த்தீங்கன்னா குளிர்காலங்களில் செய்யக்கூடாது, இரவு நேரங்களில் செய்யக்கூடாது. அதே போல் யாருக்கு வந்து சளி பிடிச்சிருக்கோ அவங்க செய்யக்கூடாது. அதே போல் லோ பிபி இருக்கிறவங்க, சில ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. இதை வந்து நீங்கள் இரவில் வந்து தூக்கம் நல்லா வரதுக்கு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இதை வந்து ஒரு ஐந்து ஆறு முறை ஆறு சுற்றுகள் மட்டும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய உடல் வந்து குளிர்ச்சி அடைஞ்சு சுலபமாக வந்து தூக்கம் வரும். இதை வந்து காலையில் இல்லை மதியம் வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பயிற்சி செய்யலாம். அப்படி செய்யறது மூலமாக உங்களுக்கு நல்லா பசி எடுக்கும், நல்லா வந்து சாப்பிடலாம், தாகம் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும், உங்களோட உடம்பும் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சு முடித்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த குளிர்ச்சியை உங்களை உங்களால் உணர முடியும். இதில் யார் வந்து ஹை பிபி இருக்குது இல்லைங்களா, அவங்க ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க இந்த பயிற்சி செய்யறது மூலமாக அவங்களுடைய பிபி லெவலை வந்து குறைக்கலாம். இப்படி பல நல்ல விஷயங்கள்லாம் இந்த சீத்தலி பிராணாயாமாவில் இருக்குது. சீத்காரி பிராணாயாமான்றது ஒன்றும் பெரிய, இதில் வந்து பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேரால் வந்து இந்த நாக்கை வந்து குழல் போல் நீட்ட முடியாது. அவங்களாம் என்ன செய்யலாம்னா சுலபமாக இந்த சீத்காரி பிராணாயாமா செய்யலாம். சீத்காரி பிராணாயாமா செய்கிறது மூலமாக அவங்களுக்கு பற்களும் அந்த ப அந்த கம் இருக்குது இல்லைங்களா, அந்த பல் ஈறு இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிவிட்டு இப்போ நான் சொல்லித்தரேன். அதுக்கு ரொம்ப சுலபம்தான். இப்படி பல் இடுக்குகள் மூலமாக வந்து சுவாசத்தை உள்ளே இழுத்து மூக்கு வழியாக வந்து சுவாசத்தை வெளியே விடணும். எப்படி நான் செய்கிறேன் அது மாதிரி பாருங்கள். ரொம்ப சுலபம்தான். இப்படி பல் இடுக்குகள் மூலமாக உங்களுடைய சுவாசத்தை உள்ளே இழுத்து அப்புறம் வாயை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மூக்கு வழியாக வந்து சுவாசத்தை வெளியிடணும். இது வந்து சீத்காரி பிராணாயாமா. இதனுடைய பலன்களும் சீத்தலி பிராணாயாமாவோட பலன்களும் ரெண்டு ஒன்று தான். கான்ட்ரா இண்டிகேஷனும் வந்து ரெண்டு ஒன்று தான். இதையும் வந்து லோ பிபி இருக்கிறவங்க செய்யக்கூடாது, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கிறவங்க செய்யக்கூடாது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க செய்யக்கூடாது, அப்புறம் சளி பிடிச்சிருக்கு, குளிர்காலங்கள் இந்த மாதிரி இடங்கள்லாம் செய்யக்கூடாது. கோடை காலத்தில் இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த விஷயம். இந்த பயிற்சிகளை செய்கிறது மூலமாக உங்களுடைய உடம்பை குளிர்ச்சியாகவும் இந்த கோடை காலத்தை எளிமையாக கடக்கிறதுக்கும் ரொம்ப பயன்படும். நன்றி, வணக்கம்.